ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து பர்மிஷன் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்கல அப்படிங்கிறத தாண்டி எதையெல்லாம் நான் வந்து உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் நான் வந்து எப்போதுமே எடுத்துக்கிறதா விஷயமா தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விடுப்பா, அதெல்லாம் நடக்கிறது நடக்கட்டும். நம்மளுக்கு வந்து என்றைக்குமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து செய்கிறதுக்கு தயாராகிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதை எந்த அளவுக்கு அவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை நான் வந்து செஞ்சுக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் மனசார வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பேசுனீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரி ஓகே ஓகே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எல்லா இது விஷயத்துலையும் வந்து சரியாக இருக்கிறேனா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நீங்கள் அதுக்காக நான் வந்து என்ன இது வேணாலும் நான் பண்ணிடலாம் செஞ்சிடலாம் அப்படின்னு நான் சொல்ல வரல, என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன். அதுக்காக நீங்கள் வந்து யாரையும் வந்து கவலை இல்லை அப்படிங்கிறது மாதிரி சொல்லாமல் எதுக்குமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து மாற்றிக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டான ஒரு இதை வந்து நம்மளுக்கு இதாக இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, நான் வந்து உங்களை நான் வந்து குறை சொல்ல விரும்பலை. ஏன்னா குறை சொன்னோன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்காக நான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு நம்ம இது பண்ண வேண்டியதுதான். உங்களுக்கு நான் வந்து சொல்கிறது ஒரே விஷயந்தான், நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து செஞ்சு அதை நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போனோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து கேட்குறதுக்கும் சரி, இல்லை மற்ற விஷயங்களில் அதை மாற்றணும்னு நினைக்கிறதுக்குமே வந்து தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அப்படின்னோடனே, சரி சரி ஓகே நீங்கள் அதை நினச்செல்லாம் கவலைப்படாதீங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். நீங்கள் போக போக எல்லாமே வந்து நம்மளுக்கு சரியான ஒரு பங்களிப்பு இருக்கணும். ஏன்னா நம்மளால் வந்து பண்ண முடியுதா செய்ய முடியுதா அப்படிங்கிறத தாண்டி எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து இது இருக்கணும் பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறது நம்மளால் மாற்ற முடியாத ஒரு விஷயமா தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது மாற்ற முடியாத விஷயமா தான் இருக்குது. ஏன்னா எப்போதுமே ஒருத்தரை வந்து பிடிச்சிருக்கு இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வந்து யாரையும் குறை சொல்ல வேண்டியதில்லை. குறை சொன்னோன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் தான். ஆனால் அதெல்லாம் நம்ம கடந்து தான் வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க அதையெல்லாம் பார்த்துக்கலாம், நான் வந்து யாரையும் வந்து இதாக நினைக்கல, என்னால் முடியும், முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாமே வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம பங்களிப்பை வந்து இது பண்ணிட்டோம்னாலே போதும் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, நம்ம அதுக்காக நம்ம யாரை வந்து குறை சொல்ல முடியும், யாரையும் குறை சொல்ல முடியாது. இப்பப்போ இருக்கிற நிலமையில நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சரியான இதை வந்து நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத தாண்டி அதுக்காக நம்ம வந்து சரியான இதை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலை அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது அப்படின்னா, தேர்ந்தெடுக்கிற விஷயங்களை சரியாக தேர்ந்தெடுத்தீங்கனாலே போதும், அதுவே வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ரொம்ப ஒரு பெரிய கடமையாகவே இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு இதையெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியான ஒரு இதாக இல்லையோ அதெல்லாம் நம்ம என்றைக்குமே எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்மளுக்கு ஒருத்தவங்களை வந்து பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறத தாண்டி சரியில்லை அப்படிங்கிற விஷயங்களை நம்ம என்றைக்குமே சரியில்லாதாவே இருந்துட்டு போவோம் அப்படின்னோடனே, ஆமாப்பா அதுக்கு தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு இது பண்ணிட்டு போயிட முடியாது. ஈஸியாக எடுத்துக்கிட்டோன்னா எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்க வேண்டியதுதான். நம்மளால் அவங்களுக்கு இவங்களுக்குன்னு நம்மளால் வந்து எதையும் வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் சரிதான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எப்போதுமே நம்மளை வந்து மாற்றிக்கணும்னு நினைக்கிறத விட எப்படி மாற்றிக்கணும், என்ன மாதிரி மாற்றிக்கணும் அப்படி.